சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அம்பாளோட அனுகிரகத்தினால நம்ம எல்லாரும் ஸ்ரீ தேவி மகாத்மியத்துல எட்டாவது அத்தியாயத்தை பார்த்துருக்கோம். பவானி தேவியை தேவதையாக உடைய இந்த அத்தியாயம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு அத்தியாயம். ரக்த பீஜனுடைய வதத்தை பத்தி சொல்லக்கூடிய அத்தியாயம் எட்டாவது அத்தியாயம். அதுல ஐம்பதுல இருந்து படிச்சுன்னு வரேன். தஸ்யாஹ தஸ்ய பகுதா சக்திசூலாதிபிர்புவி பபாதயோ வை ரக்தௌகஹ தேனாசன் தசதோசுராஹ தேன் தேனாசன் சதசோசுராஹ தேனாசன் சதசோசுராஹான்னு பிரிச்சுக்கோங்க. தைஷ்சாசுராசுருக் சம்பூதைஹி அசுரை சகலம் ஜகத், இது இஸ்ஸாக போட்டுக்கணும். வியாப்தமாசீத் ததோ தேவாஹ பயாமா பயமாஜக்முருத்தமம் தான் விஷண்ணான் சுரான் திருஷ்ட்வா சண்டிகா பிராஹ சத்வரம் உவாச்ச காளீம் சாமுண்டே விஸ்தீர்ணம் வதனம் குரு மத்சஸ்திரபாத சம்பூதான் ரக்தபிந்தூன் மகாசுரான் ரக்தபிந்தோః பிரதீட்சத்வம் வக்த்ரேணானேன வேகினா. ரக்தபீஜனோட யுத்தம் நடக்கிறது. எல்லா தேவிகளும் அவாவாளுடைய ஆயுதத்தை போட்டு தாக்குறார்கள். மாகேஸ்வரி தேவி திரிசூலத்தால் தாக்குறாள். வைஷ்ணவி தேவி சக்கரம் சுதர்சன சக்கரத்தால் தாக்குகிறாள். வாராகி தேவி தன்னுடைய அந்த ரெண்டு தம்ஷ்டங்கள் கோரை பற்கள்னாலேயே தாக்குகிறாள். நாரசிம்ஹி தேவி தன்னுடைய நகங்களாலேயே தாக்குகிறாள். இப்படி ஒரு ஒரு அம்பாளும் தங்கள் தங்கள் ஆயுதத்தை வச்சுண்டு இந்த அசுரால எல்லாம் தாக்கினான். ஆனா வந்த ரக்தபீஜன் ஒவ்வொருத்தனோட சரீரத்திலிருந்தும் அதுல இருந்து விழக்கூடிய சொட்டுக்கள் ஒன்னொன்னுல இருந்தும் ரக்தபீஜன் மறுபடியும் கிளம்ப, அப்பதான் தான் விஷண்ணான் சுரான் திருஷ்டுவா, தேவர்கள்லாம் இதை பார்த்து பயப்படுறா. ஏன்னா உலகம் முழுக்க ரக்த பீஜமயமா ஆயிடுத்து. சகலம் ஜகத்து அசுரைஹி தைஷ்சாசுராஹா தைஷ்சாசுராசிருக் சம்பூதைஹி, அந்த அசுர அசுருக் சம்பூதைஹி, அசுரனுடைய அசுருக்குன்னா ரத்தம், ரத்தத்திலிருந்து ரத்தத்திலிருந்து திரும்ப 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 அசுரர்கள் வர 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 அவளால் நிறைந்து போயிடுத்து இந்த உலகம். அதை பார்த்து தேவர்கள் எல்லாரும் பயந்து போனார்கள். அப்படி பயம் கொண்ட தேவர்களை வந்து பார்த்த சண்டிகா தேவி, கௌஷிகி தேவி என்ன பண்ணினா அப்படின்னா, சண்டிகான்னு சொல்றது இங்க கௌஷிகி தேவி. அவள் என்ன பண்ணான்னா, உவாச்ச காளியும் சாமுண்டே விஸ்தீர்ணம் வதனம் குரு. சாமுண்டி, அந்த காளி தேவி இருக்கா இல்லையா, சாமுண்டி தேவி, அவளை பார்த்து சொன்னாள் சண்டிகா தேவி, விஸ்தீர்ணம் வதனம் குரு, உன் வாயை நன்னா பொளந்து வச்சுக்கோ, வாயை விஸ்தாரமா பொளந்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே அம்பாள் ஆன்னு வாயை திறந்து வச்சுக்கிறான். அப்ப என்ன ஆகுதுன்னா, மத் சஸ்திரபாத சம்பூதான் ரக்தபிந்தூன் மகாசுரான், என்னுடைய சஸ்திரத்தினால் அடிக்கப்பட்டு, சஸ்திரம்னா என்னன்னா விட்டு எரியற ஆயுதம். நான் முதல்லயே சொல்லி இருந்திருக்கேன் இந்த விஷயத்த. அஸ்திரம் சஸ்திரம் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அஸ்திரம்னா வில்ல வச்சுண்டு விடக்கூடிய அம்பு முதலானவை அஸ்திரங்கள். அதுலதான் அதுல மந்திரத்தை சொல்லி விடுவா. பிரம்மாஸ்திரம் சிவனோட மந்திரத்தை சொல்லி விடுறது பாசுபதாஸ்திரம், நாராயணனுடைய மந்திரத்தை சொல்லி விடுறது நாராயணாஸ்திரம். அந்த தேவதையே அந்த மந்திரத்துல அந்த அம்புல ஆவாகனம் பண்ணி பேர் தான் அஸ்திரம்னு பேர். அது வில்லுல விட்டு பிரயோகம் பண்றது, அதுக்கு பேர் அஸ்திரம். சஸ்திரம்னா கையில இருந்து எடி எரியக்கூடிய ஆயுதங்கள். உதாரணத்துக்கு கதாயுதம், கத்தி, சூலம், இதெல்லாம் சஸ்திரங்கள். அப்ப என்னுடைய சஸ்திரத்தால் தாக்கப்படக்கூடிய அந்த அசுரனை, மத் சஸ்திர, மத் சஸ்திரம்னா என்னுடைய சஸ்திரத்தால், பாத சம்பூதான் ரக்தபிந்தூன் மகாசுரான், அதுல இருந்து வரக்கூடிய ரத்த துளிகளையும் அப்புறம் அசுரர்களையும் நீ என்ன பண்ணுனா பக்ஷயந்தி, நீ வந்து ரக்தபிந்தோ பிரதீச்சத்துவம், ரக்த பிந்துக்களை எல்லாம் ஆஹ் எதிர்பார்த்து நீ வாயை திறந்து வச்சுக்கோ. பக்திரேணானேன வேகினா, வேக வேகமா உன்னோட வாயால அவனோட உடம்புல இருந்து விழக்கூடிய ரத்தத்தை நீ சாப்பிடு. பக்ஷயந்தி சரணே பக்ஷயந்தி சரணே ததுத்பன்னான் மகாசுரான். ஏதோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா.
பக்ஷயந்தி சரணே, இப்ப சொல்றது ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். பக்ஷயந்தி சரணே ததுத்பன்னான் மகாசுரான், அந்த ரத்தத்திலிருந்து வரக்கூடிய அசுரர்களை சாப்பிட்டு கொண்டு நீ ஆஹ் போர்க்களத்தில் சஞ்சரிப்பாயாக என்று சொல்றாள். யாரு? சண்டிகா தேவி. சண்டிகாங்கிறது கௌஷிகி, சாமுண்டாங்கிறது காளி. அந்த காளியை பார்த்து இந்த கௌஷிகி தேவி இப்படி சொன்னாள். அப்படி சொன்ன உடனே என்னாச்சுன்னா, பக்ஷ்யமாணாஸ்த்வயா சோக்ராஹ நச்சோத்பத்ஸ்யந்தி ச, முன்னால் அவர்கள் சாப்பிடப்பட்டார்கள் அப்படின்னா திரும்பவும் அவர்கள்லாம் வரமாட்டார்கள். அவ எல்லாம் முன்னால சாப்பிடப்பட்டார்கள்னா அவ எல்லாரும் சம்ஹாரம் ஆயிடுவா. அதனால நச்சோத்பத் நச்சோத்பத்ஸ்யந்தி, திரும்பவும் அவர்கள் தோன்ற மாட்டார்கள். சாபரே இத்யுக்த்வா தாம் ததோ தேவி சூலேனாபிஜகான தம். இப்படி சொல்லிட்டு அம்பாள் என்ன பண்ணான்னா சூலத்தினால அவனை சம்ஹாரம் பண்ணினா. சூலத்தினால ஒரு குத்து குத்தினாள் அந்த ரத்த பீஜனை. யாரு? கௌசிகி தேவி அவனை சம்ஹாரம் பண்ணினா. சூலேனாபிஜகான தம், அவனை சூலத்தினால குத்தின உடனே அவன் என்ன பண்ணான்னா அவனோட உடம்புல இருந்து பல ரத்த துளிகள் திரும்ப பதிவு மாதிரி கொட்டுறது. அப்படி கொட்டுறது. அப்புறம் அதை வந்து காளி தேவி வாங்கி சாப்பிடுறா. சாப்பிட்டு அவனை சம்ஹாரம் பண்ணினாள் அப்படின்னு இங்க வந்து சரித்திரம். அதான் ரத்த பீஜ வதங்கிறது. அப்புறம் ரத்த பீஜன் அவனோட ரத்தம் எல்லாம் தீர்ந்து போச்சு. அதுதான் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றா. க்ஷீண ரக்தோ கமிஷ்யதி, ரத்தமே இல்லாதவனாக அவன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்றான். ஒரு க்ஷணம். பக்ஷயந்தி சரணே ததுத்பன்னான் மகாசுரான் ஏவமேஷ க்ஷயம் தைத்யஹ க்ஷீண ரக்தோ கமிஷ்யதி. க்ஷீண ரக்தஹானா ரத்தம் இல்லாதவனாக அவன் ஆயிடுவான் என்று சொல்லி அங்க சொல்ற அம்பாள். முகேன காளி ஜக்ரிஹே ரக்த பீஜஸ்ய சோனிதம். அப்ப ரத்த பீ சோனிதம்னாலும் ரத்தம் தான். அவனோட ரத்தத்தை வந்து தன்னுடைய வாயினால அம்பாள் காளியானவள் சாப்பிட்டாள். ஜக்ரிஹேன அதெல்லாம் வாங்கினாள். ததோ சாவா ஜகன் ஜகாநாத ததோ அசாவா ஜகாநாத அப்படி இருக்கு. அந்த ஒரு இது இருக்கிறது. ராஜேக்ஷி ஒரு செகண்ட்.
ஐம்பத்தாறு சொல்லுங்க ஜி, ஆறு சொல்லுங்க ஜி.
என்ன மேடம்? ராதே கிருஷ்ணா.
பிப்டி சிக்ஸ் சுவாமி சொல்லணும்.
பிப்டி சிக்ஸ் சொல்லணுமா இன்னொரு தடவை? பக்ஷ்யமாணாஸ்த்வயா சோக்ராஹ ந சோத்பத்ஸ்யந்தி சாபரே இத்யுக்த்வா தாம் ததோ தேவி சூலேனாபிஜகானதம் முகேன காளி ஜக்ருஹே ரக்தபீஜஸ்ய சோணிதம் ததோ சாவா ஜகாநாத கதையா தத்ர சண்டிகாம். அவன் சண்டிகா தேவிய கதைனால அடிக்கிறதுக்கு வரான் அந்த துஷ்ட அசுரன். அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, நச்சாஸ்யா வேதனாம் சக்ரே கதா பாதோல்பிகாமபி தஸ்யாஹ தஸ்ய தேஹாத்து பகு சுஸ்ராவ சோணிதம். அவனுடைய உடல்ல இருந்து ரத்தமா அப்படி கொட்டுறது. அந்த அவன் கதையால அம்பாள் அடிச்சது நச்சாஸ்யா வேதனாம் சக்கரே, அது அம்பாளுக்கு வலிக்கவே இல்லை. வேதனானா வலி, அம்பாளுக்கு அது வலிக்கவே இல்லையா. ஆனா இவனை வந்து அம்பாள் அடிச்ச உடனே, சூலத்தினால அடிச்ச உடனே அவனோட உடம்புல இருந்து பயங்கரமா ரத்தமா கொட்டுறது. அத சொல்றாங்க. ஒரே ஒரு நிமிஷம் அடியே திரும்ப இப்ப ஜாயின் பண்றேன். ரெக்கார்டிங் இப்ப ஸ்டாப் பண்ணிடுறேன். ஒரே நிமிஷம்.